அவதான் ஹீரோயின் போல.
அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், உங்களுக்கு அங்க தெரியாது. இங்க டிஆர் சார் வந்து அவர் செருப்பை கழட்டி விட்டுட்டு தான் போர்டை கையில பிடிச்சிருக்காரு.
இவன் பேசுனா டென்ஷன் ஆகுது.
Ready, three, two, one.
Simbu நடிப்பில் உருவாகி வரும் படமான அரசன் படத்தின் ப்ரோமோ வெளியானது. அதில் கமலா தியேட்டரில் ரசிகர்களுடன் அமர்ந்து ப்ரோமோவை பார்த்த சிம்புவின் தந்தையான டி ராஜேந்திரன் அவர்கள் ரசிகர்கள் கொடுத்த ஆரவாரத்தை பார்த்து மிகவும் எமோஷனல் ஆகிவிட்டார். அதாவது வெற்றிமாறன் இயக்கத்தில் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் உருவாகி வரும் படம் அரசன். இந்த கதையை வடசென்னை படத்துடன் சேர்த்து திரைக்கதை அமைத்தும் எடுக்கலாம். ஆனாலும் இது தொடர்பான வடசென்னை படத்தின் தயாரிப்பாளரான தனுஷிடம் சொன்னபோது உடனே அவர் உரிமைகளை கொடுத்துவிட்டார். அதற்காக அவர் பணம் எதுவும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கையில் படத்திற்கான ப்ரோமோ ஐந்து நிமிடங்களுக்கு உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்று வருகிறது. சென்னை வடபழனியில் உள்ள கமலா தியேட்டரில் ரசிகர்களுடன் அமர்ந்து நடிகர் சிம்புவின் தந்தையார் டி ராஜேந்திரன் மற்றும் படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு உள்ளிட்டோர் ப்ரோமோவை பார்த்தார்கள். ப்ரோமோவில் சிம்புவை பார்த்த பின்னர் ரசிகர்கள் கொடுத்த ஆரவாரத்தை பார்த்து டி ராஜேந்திரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது மட்டுமல்லாமல் தனது மகிழ்ச்சியில் இரண்டு கைகளையும் மேலே நோக்கி காட்டி கடவுளுக்கு நன்றி சொன்னார். அதேபோல் மிகவும் எமோஷனலி ரசிகர்களை பார்த்தும் வணங்கினார். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.